அனைவருக்கும் வணக்கம். ரோட்டோரங்கள் ஒரு ஓவியரை பற்றிய கவிதை. கருமேகத்தில் சூரியன் சிக்கும் போதெல்லாம் தானாகவே நிற்கிறது சாலையில் வரையும் ஓவியனின் கை. நல்வேளை இன்று அவன் கனவுகள் கலையாமல் இருக்க கருமேகம் கலைந்து சூரியன் சுட்டெரித்தது. சூரியன் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். வறியவனின் பசி தீர்க்க கொளுத்தும் வெயிலில் தார் சாலையில் கொன்னக்கோலுடன் காட்சி தரும் கண்ணன், வண்ண சாக்கு துண்டுகளுடன் சாலை சித்திரக்காரன். இரண்டாவது கவிதை. அடர்ந்த வனத்தின் சலசலப்புகளுக்கிடையே ஏதோ ஒரு பட்டறையில் தட்டும் கோடரியின் சத்தம் எப்படியோ கேட்டுவிடுகிறது இங்குள்ள பறவைகளுக்கு மட்டும். அவை எழுப்பும் ஓலத்திற்கிடையே அடங்கி போயிருந்தது மொத்த வனமும். நன்றி.
சமீபத்தில் காட்சி. அது ஒரு குட்டி வாகனம். குண்டும் குழியையும் கண்டும் காணாமல் ஊர்ந்து போகிறது. தகரக்கட்டில் ஒன்று தலை நீட்டுகிறது வெளியே. குண்டுக்கட்டாய் கட்டப்பட்ட ஈய பாத்திரங்கள் கொஞ்சம் மலை கயிற்றில் ஊஞ்சலாடுகிறது. நெஞ்சை நிமிர்த்திய நெகிழி இருக்கையொன்று அரியாசனம் போல் கம்பீரமாய் காட்சி தரும். நிலைமை அறிந்து பழுதுபடாத நெஞ்சுக்கு நீ கலைஞர் தொலைக்காட்சி மீண்டும் பயன்பட இடம் பெயர்கின்றது. கக்கத்தில் குடம் கையில், தக்கத்தில் குடம் கையில் வாளும் இடுக்கில் நின்று பயணித்து இளம் பிறை ஒளி மூட்டும் அழகிய ராஜகுமாரிகளே, நீங்கள் நீங்கும் விழிகள் புது வீடு ஜொலி ஜொலிக்கிறது. ஆணிகள் துளைத்ததால் ஆட்டம் கண்டதோ வாடகை பார்த்து வழி அனுப்பியது. அடுத்து, காலில் கிடப்பதை நீயே கழற்று, நீயே அடித்துக்கொள் என்றார் புத்திகட்டி. அப்படியே நீ செய்திருந்தாலும் உன் புறத்தோல் ஒன்றும் புண்ணும் ஆகியிருக்கிறது, சிதைந்தும் போயிருக்கிறது. ஆனால் புண்பட்டது மாத்திரமா, சிதைந்தும் போனதே கண்களுக்கே அகப்படாத காட்சித்தன்மையற்ற இந்த மொழியில் வீரமனம் வசை போன்று அப்படியொரு கொடிய தாக்குதலை நிகழ்த்தும் ஆயுதங்களை அணுகுண்டு வரிசையில் அறிவியல் கூட இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை. உனக்கு நேர்ந்த தாக்குதலுக்கு அடுத்த நுண்பொழுதில் மனதிற்கு மருந்தும் தடவிக்கொண்டால் எதிர்த்தாக்குதலுக்கு நீயும் தயாராக. அதே வார்த்தைகளை திருப்பி அடித்து, அதே வார்த்தைகளை திருப்பி அடித்து, முல்லை முல்லா எனும் பாட்டன் பழமொழிக்கு அறிவியலை காட்டிலும் புத்தி கூர்மை. நன்றி.
இன்னும் ஒரு கவிதை.
அனைவருக்கும் வணக்கம். நீ மிச்சம் வைத்த தேநீர் நிறைந்த தேநீர் கோப்பையை சுமந்தபடியே நடக்கிறேன். எனக்காய் அந்த வானத்தில் ஏனோ பல வெண்ணிலாக்கள் நிறைந்ததாய் தோன்றுகிறது. கொஞ்சம் தேநீரும் கூடவே நீயும் இருந்தாலே போதும், அந்த வானம் நிறைந்துவிடும் என் கனவு. இன்னொரு கவிதை வாடகை வீடு பற்றி. இருப்பவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு பல வீடு. தேடி தேடி பார்த்து கண்டுபிடித்த வீடு. கனிவாக பேசி, ஏனுங்க நீங்க என்ற புள்ள மாதிரிங்க, என்ற புள்ளைக்கு என்ன நடைமுறையோ அதையே செஞ்சு போடலாங்க என்று அழகாய் பேசுவார்கள். வீட்டில் குடி புகுந்த முதல் நாள் புன்னகை வாசலுக்கும் வானத்துக்குமாய் இருக்கும். நாங்க மட்டும் மறுவாத தெரிஞ்சவங்க, ஒன்ற பிள்ளைங்க என்ற பிள்ளைங்க மாறுங்க என்றெல்லாம் டயலாக் விடுவார்கள். அப்புறம்தான் தெரியும். வீட்டு சுவரை தொட்டுடாதீங்க, சத்தம் போட்டு பேசாதீங்க. டியூஷன் நடத்துறதா இருந்தா சத்தம் இல்லாம நடத்துங்க, சத்தம் ஆகாதுங்க. இஞ்சி தட்டி டீ போடாதீங்க, மிக்சியில அரைச்சு போடலாம்ல, சத்தமா இருக்குங்க. வாசல்ல லேசா கூட்டுங்க, அழுத்தி கூட்டிடாதீங்க. அக்கம் பக்கத்துல யார்கிட்டையும் பேசிடாதீங்க. இப்படித்தான் ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு அனுபவமாய் கலர் கலராய் மனிதர்கள் நாடோடியாய் திரியும் பல பேருக்கு வாடகை வீடு என்பது மிகப்பெரிய ஞானம் தரும் இடம்தான். வீடு குறித்த ஞானத்தை போதி மரமோ புத்தனோ கற்றுத்தர தேவையில்லை, ஒரு வாடகை வீடு மட்டும் போதும். நன்றி.
அனைவருக்கும் மதிய வணக்கம். அத்தையின் திருமணத்திற்கு இரு வண்டிகள் நிறைய சீர்போன கதையை அப்பா விவரிக்கையில் அவ்வளவு அழகாக இருக்கும். சித்தப்பாவின் கல்யாணத்திற்கு தெருவிற்கே சோறு போட்ட கதை சொல்கிற போது கண்களில் பெருமை மின்னும். இறுதியில் கடனுக்கு தான் மட்டுமே பொறுப்பாளியாகி இருந்ததை விட்டுவிட்டு ஊர் விட்டு ஊர் வந்த கதை அத்தனை உருக்கமாக இருக்கும். மகராசி இதுவரைக்கும் அவளுக்கு ஒண்ணுமே கேட்டதில்லை. குரல் கம்ம அப்பா சொல்கிற போது அம்மாவை பார்ப்பேன். தலை குனிந்தபடி எல்லோரும் புன்னகைப்பார். அப்பாவின் அந்த வார்த்தையே அவளுக்கு போதுமானதாக இருந்தது. இன்னொரு கவிதை. மாலை பொழுதின் மயக்கத்திலே என சன்னமான குரலில் அம்மா பாடிக்கொண்டிருந்தார். இத்தனை அழகாய் அவளுக்கு பாட வரும் என்று நினைத்ததே இல்லை. மறவேன் மறவேன் என்றார். உடனே மறந்துவிட்டார் தோழி என கண்மூடி சஞ்சரிக்கையில் என் அனுபவம் கேட்டு பாட்டை நிறுத்திக் கொண்டான். நான் சில நிமிடம் தாமதித்திருக்கலாம். அவள் எத்தனை வருடங்கள் தாமதித்தாள் என்பது தெரியவில்லை.
நன்றி. தொடர்ந்து அழகாக.
ஒவ்வொரு நாளும் கவிதையை வெளியிட்டு விருதுகளை அறுவடை செய்து அறிவுக்கு விருந்தளித்துக் கொண்டே இருக்கும் பொள்ளாச்சி இலக்கிய வட்ட நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மதிய வணக்கங்கள். நான் தோழர் பூபாலன் அவர்களுக்கு அனுப்பியது வேறு, இருந்தாலும் இது எனக்கு மிக பிடித்தமானது என்பதால் இதை படிக்கிறேன். எல்லோருக்குமே பிடித்தமானதாகத்தான் இருக்கும். மகளதிகாரம் பிடிக்காதவர்கள் வேறு யாராவது இந்த உலகத்தில் இருக்க முடியுமா? கவிதை தாங்க முடியாத அத்தனை வெட்கையில் உன் ஒருவரின் முத்தம் அதனை கடந்து செல்ல போதுமானதாக இருக்கிறது. வறட்சியை தவிர வேறு வாய்ப்பில்லாத வாழ்க்கையில் சிறு சிறு சிரிப்பின் ஈரம் போதுமானதாக இருக்கிறது. எழ முடியாதபடி அழுத்தும் அத்தனை துயரங்களையும் பாதம் வழியே நெஞ்சில் ஊடுருவும் நேசிப்பின் வேற்று ஒன்றும் இல்லாமல் செய்ய போதுமானதாக இருக்கிறது. மலையளவு துன்பத்தை ஒற்றை நொடியில் துடைத்தெறிய உன் பேரன்பு போதுமானதாக இருக்கிறது. என்னுடைய எல்லா நாட்களும் உன் நாட்களே. மாணிக்க ரதமே, மகளே, மண்மேடாகி போன மனதின் மேல் பூத்துச் சிரிக்க உன்னை தவிர வேறு யாரால் முடியும்? பெயர் சொல்லி அழைத்து தாளமறிய பின்னோக்கி மூழ்கடித்து மகிழ வைக்க உன்னை தவிர வேறு யாரால் முடியும்? செரிக்க மனமில்லாத உறங்கியவனை எழுப்பி உண்ண வைத்த அன்னத்தை ஆண்டுகள் 50 கடந்த பின்பும் ஊட்டிய கரங்கள் உன்னுடையவை அல்லாமல் வேறு யாருடையவையாக இருக்க முடியும்? குதறி சிதைந்த மனதிற்கு கருவியோ கத்தியோ இல்லாமல் மருந்தாக உன்னை தவிர வேறு யாரால் முடியும்? கலைக்குதவாத கடல் நிலமான என்மேல் செழித்து வளர உன்னை தவிர வேறு யாரால் முடியும்? இந்த உலகமும் நானும் உண்மை என்று உணர வைக்க உன்னை தவிர வேறு யாரால் முடியும்? அடுத்த கவிதை. வழியெங்கும் வசவுகளை விதைத்தபடியே செல்லும் குருவி நோக்கு பழங்காலம் நினைவின் மூலம் மறந்து போன மிருகங்கள் இதுவரை தெரியாமல் இருந்த இப்பொழுது என்னை பார்த்து சிரிக்கும் அரிசி பாத்திரத்தின் அடியில் வாய் எழுதி வைத்த அப்பா லவ் you, என்னை மறந்த தலை, தீய்ந்த பாய், நைந்த போர்வை, நல்ல வாய்ப்பாக தெரியாத இடத்தில் கிழிந்த சீருடை, கேக் சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு, பருப்போடு உறவாடும் செல் கூட்டத்தை இனப்படுகொலை செய்து வைத்த சாம்பாரை பார்த்து இன்னைக்கும் இதுதானா என்று கேட்கும் என் புத்திர பாக்கியங்கள். ஆடை என்பதற்கு முன்னோட்டமாக ஆடை உண்ணும் துயரம் சரிப்பா வாங்கித்தர என்ற எனக்கு நம்பிக்கையில்லாத என் வார்த்தைகளை கேட்டு நடக்காது என தெரிந்தும் மகிழும் பிள்ளைகள். வானம் தன்னுடைய துணையை மண் மீதும் என் மீதும் இறக்கி வைத்த மழைக்கால பொழுதில் மாற வேண்டும் என்று விரும்புகின்றவை எல்லாம் மாற்றமின்றி மாறாமல் போகின்ற ஏமாற்றங்கள் தந்த ஏக்கத்தில் மழைக்காலத்தின் இறுதி நாட்களில் குடித்து போட்ட கூலிக்காரனின் வேலை நேர ஆடை, சூரிய சூடு தேவைப்படாமல்.
நன்றி திரு தேவி முருகன்.
வாரி வாரி கொடுக்கிறார். போதுமான அளவு என்று சொல்ல வாய்ப்பே இல்லை. முனைமழுக்கும் போதெல்லாம் கூர்தீட்டும் அவர், முனைமழுக்கும் போதெல்லாம் கூர்தீட்டும் அவர் வேம்பு போல் இருக்கிறார். வெறுக்க மனமில்லை. நெருங்கினேன். நெருங்க நெருங்க நிழலின் இனிமை. தொல்காப்பியனுக்கு ஓர் அகத்தியன் இருந்தானாம். தொல்காப்பியனுக்கு ஒரு அகத்தியன் இருந்தானாம். உண்மையோ பொய்யோ யாமறியேன் பராபரமே. எனக்கு இவர்தான் அகத்தியன். இங்கு வந்திருக்கக்கூடிய என்னுடைய மேல்நிலையாண்டு தமிழாசிரியருக்கும் தற்போதைய பேராசிரியர் எங்கள் தமிழ் துறை தலைவருக்கும் ஏனைய அனைத்து ஆசிரியர்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவிதை எனதேயான எனக்கேயான கவிதை இன்னும் 24 மணி நேரத்தில் அழிவு. கண்டும் காணாமல் கட்டிக்கொள்கிறேன், அன்பை குவித்து முத்தமாய் பரிமாறுகிறேன். சின்னஞ்சிறு கூடலில் பிரசவமாகி இருக்கிறது கவிதையின் நீரளவுகள். மீண்டும் மீண்டும் கலைய கையில் ஏந்தி நிற்பது கண்ணீரும் உதிரமும் மட்டும்தான்.
சிறப்பு அனிதா.
அனைவருக்கும் வணக்கம். உன் தோல்வியை பார்த்து திறமை இல்லாதவன் என்பார்கள். உன் முயற்சியை பார்த்து ஏளனம் செய்வார்கள். உன் பயிற்சியை பார்த்து பரிகாசம் செய்வார்கள். உன் வெற்றியை பார்த்து நல் வாய்ப்பு என்பார்கள். ஓடியோ நடந்தோ தவழ்ந்தோ இலக்கை அடையும் வரை இவர்கள் இப்படியே தான் கதைத்துக் கொண்டிருப்பார்கள். நன்றி.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். யாரை தொலைந்ததோ கரையில் வந்து தேடுகிறது நிமிடத்திற்கு ஒரு முறை ஆழ்கடலில் மீன் அலை. மீனை சாப்பிட்ட பாவத்திற்கு பலியானது முள். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
பரிசு கிடைத்தா சபரிக்கு, பரிசு கிடைக்கலனாலும் சபரிக்கு தான். அனைவருக்கும் வணக்கம். விடிந்ததும் ஓடி வந்து அக்கூண்டை நீல நெடுங்கருணை கொண்டு பார்க்கிறாள். விடிந்ததும் ஓடி வந்து அக்கூண்டை நீல நெடுங்கருணை கொண்டு பார்க்கிறாள். அப்பறவையிட்ட எச்சங்களை எவ்வித சலனமுமின்றி வழித்தெறிந்து தூய்மை செய்கிறான். அப்பறவையிட்ட எச்சங்களை எவ்வித சலனமுமின்றி வழித்தெறிந்து தூய்மை செய்கிறான். காலியாய் இருந்த அதன் தானிய குடுவையில் தாயுள்ளம் கொண்டவனாய் தீனிகள் வைக்கிறான். காலியாய் இருந்த அதன் தானிய குடுவையில் தாயுள்ளம் கொண்டவனாய் தீனிகள் வைக்கிறான். தண்ணீரையும் கரிசனத்தோடு நிரப்பிய வைக்கிறான். பார்ப்பதாகவும் சில நேரங்களில் சிரிப்பதாகவும் அம்மாவிடம் நீள்கிறது பறவை பற்றிய பேச்சு. தண்ணீரையும் கரிசனத்தோடு நிரப்பிய வைக்கிறான். பார்ப்பதாகவும் சில நேரங்களில் சிரிப்பதாகவும் அம்மாவிடம் நீள்கிறது அப்பறவை பற்றிய பேச்சு. ஆமாம், அதுபோலவே மாதம் ஒரு முறை அப்பறவையின் இறகை வெட்டி விடுவதையும் அவன் மறப்பதே இல்லை. நன்றி.
நன்றி அவர்களுக்கு.
வணக்கம். எனக்கும் கவிதைக்குமான முதல் உறவு, நான் வந்து சிறு வயதில் ஒரு கவிதை படித்தேன். அது வந்து படித்ததில் பிடித்தது, அதுல பேசியிருக்கணும், ஆனா சொல்லலை, இப்ப பேசலாம் நான் சொல்றேன். அது வந்து எனக்கு ரொம்ப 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 கவிதை ஆர்வத்தை தூண்டிய கவிதைன்னு அது சொல்லலாம். அதன் தலைப்பு வரம் வேண்டும் தாயே. கவிதை கருவறைக்குள் பூவாசம் தாயே, அது உன் நேசம். இது இருட்டு அறையில் போதி மரமாய் நீ ஞானியொளி அது உன் அன்பு. சனன நேரத்தில் உன் வேதனை தாழாமல் அழுகிறேன். உன்னை உருக்கி உணவாக தருகிறாய். பிரதிபலனாக நெற்றினை மட்டுமே பரிசாய் வாங்கி மகிழ்கிறாய். ஆலயங்கள் தவறாமல் தெய்வங்களை காட்டுகிறாய். உன்னையன்றி சிறந்த தெய்வம் வேறேது நான் வணங்க. பாடத்தில் தேர்ச்சி நான், மலர்ச்சி உன் முகத்தில், என் காலில் முள், உன் இதயத்தில் ரத்தம். இவ்வதிசயங்கள் வேறெங்கும் உண்டோ? சிப்பிக்குள் முத்தை போல, சிபி சக்கரவர்த்தியின் புறா போல பொத்தி பொத்தி வளர்க்கும் உனக்கு என்ன கைமாறு செய்தால் ஈடாகும்? தாயே, அழ மட்டுமல்ல, மடியும் போதும் உன் மடி வேண்டும். எப்பிறவி எடுத்தாலும் உன் கருவறையிலேயே உருவாகும் வரம் வேண்டும். இது வந்து நான் படித்த கவிதை. அடுத்ததாக நான் எழுதிய கவிதை, சிறிய சிறிய கவிதைகள் தான். தோல்வி பலமுறை வந்தது, தோல்வி பலமுறை வந்து வந்து சென்றது, தற்போது பாடம் சொல்லும் நண்பனாய் ஆனது. இரண்டாம் கவிதை. ஒவ்வொரு முறையும் அடிபட்ட மனத்திற்கு அடையாளமாக மாறியது நம்பிக்கை. மூன்றாவது கவிதை. அலைந்து அலைந்து திரிந்த மனது அலையாமல் அமைதியுற்றது அலையின் ஓசை. நன்றி.
கோபிகா. அடுத்த கவிதை வந்து மிருதுளா அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மொத்தம் ஒரு 2-3 கவிதை வாசிக்கலாம். இதுல முதல் கவிதை, புத்தரை போல துறவியாக்க தேவையில்லை, மதம் ஒன்று அமைத்து கொள்கைகள் பின்பற்ற அவசியமில்லை, கணவன் குழந்தை குடும்பம் என முற்றும் துறந்து நடுநிசியில் எழுந்து போனவள் யசோதை எனில் எப்படி அழைக்கப்பட்டிருப்பாள் என்று மட்டும் சொல்லிவிடுங்கள் போதும். இரண்டாவது கவிதை, கற்பனை மட்டுமா? சுமக்க முடியாத நம் அன்பின் பாரத்தை நீ மட்டும் எப்படி எளிதில் இறக்கி வைத்தாய் என தணிக்க முடியாத கோபத்தில் இருந்தேன் நேற்று வரை. என் பெயரிட்டு உன் மகளை அழைக்கும் அதிர்ஷ்டம் போலும் உனக்கு வாய்க்கவில்லை என அறியும் வரை. மூன்றாவது கவிதை, மொட்டை மரங்களில் வந்தமரும் பறவைகளின் சிறகசைப்பில் மறந்து போகிறது இலையுதிர் காலம். நன்றி.
நன்றி கார்த்தி. கீர்த்தி கீர்த்தி எங்களுடைய கவிதை ரசிகரும் சீக்கிரம் புத்தகம் போடுவாங்க நான் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக கவிதை வாசிப்பு மாயாவி மதனியை அழைக்கிறேன். முதல் முறையாக மாயாவி மதனி இரண்டாவது முறை. ஆனால் இவர்களுடைய கவிதையை இரண்டு முறை பரிசு தேர்வு நான் முதல் முறை.
அனைவருக்கும் வணக்கம். நான் எழுதிய சில கவிதைகளை உங்கள் முன் வாசிக்கிறேன். காகத்திற்கு ஒரு கவிதை. பகிர்தல் எனும் பண்பிற்கு, பகிர்தல் எனும் பண்பிற்கு தாய் காட்டிய முதல் எடுத்துக்காட்டு காகமே நீதான். மருதாணி எனும் தலைப்பில் ஆசைகள் தரும் அணிகலன் அல்ல, பேராசை தரும் பேரின்பம் இயற்கை ராணி என் மருதாணி. மல்லிகை என்னும் தலைப்பில் பூக்களாய் பூத்த வெண் முத்துக்கள், பூக்களாய் பூத்த வெண் முத்துக்கள், அவள் சூடும் போது ஜொலிக்கிறது வைரமானம். நன்றி.
சிறப்பு வாழ்த்துக்கள் மாயாவி மதனி. தான் கோபிகா.